என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
இது பழைய கூட்டாளிய ஊருக்கு பழைய கூட்டாளிய சேர்ந்திருக்காங்க. நாடாங்க சந்தேகப்படுறீங்களா?
சார், நான் விரும்புறேன்னா அதை ஏன் விட்டு திணறேன்?
நீ ஏப்பா அந்த வேலையை செய்யற காலங்காத்தால?
நீ ஏன் விரும்புற?
நான் உருமுறேன்னா என்னோட கொழுப்பு,
அப்ப ரெண்டு பேருமே இந்த மாதிரி ஆளா?
கொழுப்பை இறக்கிடுறேன்.
உன் திறவை குறைச்சு போடுவேன்.
ஏய், அதட்டுறது எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாது.
சத்தம் போடுறது எனக்கு சுத்தமா பிடிக்கணும், உனக்கு தெரியாது.
சும்மா இது மாதிரி பேசுறது மட்டும் எனக்கு பிடிக்காது.
இது மாதிரி நீ பேசுறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
உன்னை மன்னிச்சு வர்றேன், நீ போ.
உன்னை பாவம்.
சாபாஸ், ரெண்டு பேரும் நல்லா
என்ன செருமுற?
என்ன இனி உருமுற?
நான் செருமுனா நீ உருமுவியா?
நீ நான் இருமுன்னா வந்து நீ உருமுவியா?
பெருமாண்டி மையம் உரும்போறான்.
இங்கிட்ட ஒரு சவணம் ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கே, அது எந்த?
சொல்லிட்டு தான் இருக்க. அது சவணம் சொல்ற பள்ளி.
சரி சரி, அடிச்சுக்காம.
ஏய் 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 ஏய், எனக்கு கிளம்பாது, கிளம்புச்சு.
என்னை கிளப்பி விட்ட நீ.
இப்பவும் நான் உன்னை பாவம்னு வர்றேன்.
இப்பவும் உன்னை போயிட்டு போகுதுன்னு விடுறேன்.
சாபாஸ்,
போயிட்டு போறன்னு விடியல, போக விடு.
அப்புறம் மறிச்சவன் பதில் சொல்லிட்டு போ.
உனக்கு கொழுப்பு அதிகம்.
உனக்கு தினவு அதிகம்.
நான் சிறுதானி சாப்பிடுவேன், கொழுப்பை விரும்ப மாட்டேன்.
நான் சிறுதானியம் சாப்பிடுவேனா?
சிறுதானி சாப்பிடுவேன். அம்மா
நான் சிறுதானியத்தை கறியா கிண்டி திங்கிறேன்.
கூட மாங்காய் சேர்த்துக்குவேன்.
மாங்க
மாங்காய்னா கொட்டைன்னு அர்த்தம்.
நான் மாங்கான்னு நான் காயை தொட்டுக்குவேன்.
கொட்டை.
காயினா ஊறுகாயை தொட்டுக்குவேன்.
பாவம்
என்ன கோழியோட குண்டி மசுல ஆட்டுற?
இந்த மசரை நீ ஆட்டும் போது இந்த மசரை நான் சொல்ல வேண்டியதானே?
ஆகாத மாதிரி தான் நீ ஆட்டும் போது.
சரி, நான் உன்னை மன்னிச்சு விடுறேன்.
பாவம் விடுறேன் விடு.
சரி சார், நான் மன்னிச்சிட்டேன் போ.
நீ என்ன எனக்கு என்ன மாமா நான் மச்சானா?
நீ என்ன மாமனா இல்லாம
நல்லா கேளு.
தோல்ல கைய போடுற
நீ என்ன கையப்பட வர்ற?
முரட்டு லூசு
ஒன்னு சிரிப்பு உண்டாகுது.
நீ ஒண்ணு நினைச்சாவே எனக்கு கிளுகிழப்பு உண்டாகுது.
எங்க இருந்து வர்ற?
எங்க இருந்து வந்தா உனக்கு என்ன?
என் இடத்துக்குள்ள நீ பூந்ததுனால கேட்க.
உள்ள விட்டுட்டு நீ வேணா இழுத்து விடுறியா?
உள்ள
விட்டுட்டு நீ வேணா இழுத்து விடுறியான்னு கேட்டேன்.
கைவிடு. இழுக்க தெரியாத நீ ஏன் உள்ள விட்ட? இழுக்க தெரிஞ்சவன் தான் விடணும். நீ விட்டு விட்டு உன்னையால இழுக்க முடியாம என்னைய இழுத்து விடுன்னு சொல்றிய, என்னைய கேட்டுக்கிட்டு நீ உள்ள விட்டியா?
ஓஹோ, நான் தான் விட்டேன்ல, இழுக்கிறனா இல்லையான்னு பார்க்காம நீ எதுக்கு குறுக்க வந்த?
நந்தி மாதிரி.
ஆளுங்க வருவாங்க, ஆளுங்க வருவாங்க, அவங்கள பார்க்க விட்டுத்தான் இழுப்போம்னு அவ்வளவு நேரம் நீ உள்ள விட்டுட்டு இருக்கியே, வெந்து போகாது.
நந்தி மாதிரி வெந்து போகுது, வெந்து போகுது, நொந்து போகுது. உனக்கு என்னையா?
அட நல்லா கேளுங்க, ரெண்டு போகுறான்.
அழகேசா கோயில் பண்ணியா? சரி, உன் சொந்த ஊர் எது?
சொந்த ஊரு அதை கேட்டு என்ன பண்ண போற?
எது?
ஏதோ ரேஷன் கார்டு கொடுப்பாப்பு.
நீ சொல்லாம இருந்து நீ என்ன சாதிக்க போற?
நீ உன்னோட சொல்லிவிட்டு என்ன சாதனை பண்ண போற? நீ
சொல்லிட்டு என்ன
உன்கிட்ட சொன்னா உனக்கு தான் வேதனை ஆயிரும். பரவாயில்லையா?
அந்த வேதனையை பத்தி ஏன் கிட்ட சொல்ல வேணாம்.
உன்கிட்ட சொல்லணும்னா போயிட்டே இருப்பேன் நான்.
இப்போ நீ ஏன் இடத்துக்குள்ளதான் போடல?
உள்ள விட்டுருக்கேன், நீ இழுத்து விட்டுருக்கான்னு.
ஒழுங்கா விட்ட ஆளு இழுத்துக்க,
நீ கிட்ட போய் இழுக்கிறேன் நானு. நீ இழுத்து பின்னாடி வர்ற, இழுத்து விடவா?
இழுத்துட்டு திருப்பி விடவாங்கிறிய, திருப்பி நீ மாட்டிக்கவா?
இழுத்து நான் எப்படியோ மாட்டிக்கிறேன், மாட்டாம இருக்கேன். நீ என்ன யாரு?
சூரமுள்ள வெட்டி அடைச்சிருக்கேன்.
ஆடு நடைன்னு உங்க ஓலை என்ன கவலைப்படுது?
ஓநாய்க்கு தான் கவலை, நனைய விட்டு திங்கிறது ஓநாய்க்கு பிடிக்காது.
இருக்கணும்.
எங்க இருந்து உன் சொந்த ஊர்?
அங்க பாரு தெரியுது.
மைசூட்டுக்காரரு 7 டீப் லைட்டு கட்டியிருக்காரு.
என்ன நீ என்ன வானக்கடப்பில? நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து டியூப் லைட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்க.
எட்டி பாரியா, குனிஞ்சு பாரியா, குனிஞ்சு பாரு.
அது எனக்கே பார்க்க வைக்கமா இருக்கு.
இல்ல அப்படியே குமிஞ்சு பாருன்னு சொன்ன.
மலை ரெட்ட மலை
அந்த கழுகு மாமல இருந்து நான் வர்றேன்.
கழுகுமா?
ஆமா. என்ன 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 என்னதுக்கு பதற? என்ன பதறான்?
கழுகு மாமலை சடையனை உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, எங்க அப்பா, ஆமா, எங்க அம்மா, எங்க அம்மா,
அப்பாவா சடச்சி உங்களுக்கு அனமாதிபத்திய சாத்தார் விநாயகர் ஆளாளா ஒருத்தன்.
எங்க அண்ணு, அது நான் தான்.
முருகா முருகா என் பெருமானே, என் தங்கை வள்ளியை திருமணம் செய்வதற்காக வேடோ உருவத்தில் வந்த கந்தாக்கரம்
மாப்பிள்ளை நன்றாக இருங்க. வீரத்தேவா, 5 வயசிலே அரியா பருவத்திலே கொஞ்சம் விளையாடும் பருவத்திலே கூட சத்தியம் பண்ணி கொடுத்தன ஞாபகம் இருக்கா?
அந்த சத்தியத்தை முருகனாக வந்திருந்தால் உங்க காலிலே விழுந்திருப்பேன்.
வேடவனாக மாறி வருவேன் வந்துட்டு இல்ல மாப்பிள்ளை. இழுவை இருக்கணும்,
எவ்வளவு
இழுபறி இருக்கணும் வாழ்க்கையில.
இப்பெல்லாம் ரொம்ப நேரம் இழுக்கிறதுல
உனக்கு உள்வாங்கி போச்சுக்கிறக்கா எங்கள்கிட்ட காமிக்காது.
எனக்கு முள் வாங்கி போச்சா?
அப்படி சொல்லாரு.
நீ தானே சொல்ற.
அதுக்காக நான் முள்ளு வாங்கி வச்சு புடுங்கி விட முடியும்.
நீங்க சொன்னதுதான் நான் சொல்றேன், நானா பேசுறேனா?
முருகா, உங்களுக்காகவே என் தங்கச்சி வள்ளி அரோகரா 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 என்று கத்திக்கிட்டே இருக்கு.
மாப்பிள்ள என் நாமத்தை சொல்லிட்டு இருக்காளா?
நீங்க முருகன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா காலில் விழுந்துருவான்.
அப்ப என்ன செய்யணும்
எப்பவும் சொல்ற பொய்யவே சொல்லு. மான் உள்ள பொய்
அப்ப எப்போதுமே பொய் தானா?
பேசாம இருந்தோ வாய பொத்துடோ.
மாப்பிள்ள? நீ வேறயா? இங்க பாரு, கொஞ்சம் கவனியா. எனக்கு போய் சொல்லவே பிடிக்காது.
இப்பத்தானே பிராடடிச்சா இல்லைன்னு சொல்ற.
ஏய், நீ என்ன சொன்ன? எப்போதும் பேசுற, அதுவும் பொய்யா பேசுறாரு.
மான் மான் உள்ள பொச்சுன்னு நீ
போச்சு.
அதான் அந்த பொச்சை பத்தி
சுருக்காத.
அது சுருங்கவே சுருங்காது.
நான் சொல்ற வார்த்தையை சுருக்கமா சொல்லாத.
சரி போச்சு, ஏதோ ஒரு பொச்சு விடுங்க.
போச்சு.
நீங்க போட்டு போ.
ஏன் மாப்பிள்ள உள்ள விட்ட நான் புள்ள வந்துருமா?
விட்ட உடனே புள்ள வந்தா ஏன் இவ்வளவு சிரமம் ஆகுது? தமிழ்நாடு தாங்காது.
என்ன குழந்தையவ கேட்டுக்கிட்டு இருக்க?
நீங்க எதை சொல்றீங்க?
குமரி பிள்ளை வருவாளா
வருவா வரும் வருவா வருங்க. முப்புறாங்க இன்னமும் நெத்திலி கருவாடு மாதிரி தான் இருக்கா.
மாப்பிள்ள? அதான் சௌரியம்.
எப்படி எலும்பு குத்தாது?
அப்படி இருந்தா தான் நல்லது
அது என்னமோ உங்களுக்கு தான் பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிக்காது.
மாப்பிள்ள.
நமக்கு அடப்பும் தொடப்புமா இருக்கணும்.
இப்ப நான் போகட்டுமா?
விவோ கிட்ட கையெழுத்து வாங்கி தரட்டுமா?
அது இல்லையா, உன்னை கேட்காம நான் போறதே கிடையாது.
அப்ப நான் உனக்கு மாமாவே
அது இல்லையா, மலை ஏறினாலும் மச்சின தயவு தேவைதானே.
அதனாலதான் நான் கவுத்தை இழுத்து பிடிச்சுக்குவேன். போங்க.
அதை மொத்தம் வேலை பார்க்க விட மாட்டேன். இல்லையா, முத்தெடுக்கிறதுக்கு நான் வந்து கடலிலே குதிச்சாலும் கூட கைத்தை பிடிச்சி சுண்டிக்கிட்டே இருப்பேன்னு அந்த வேலையை பார்க்க விட மாட்டேன்னு சொல்றேன்.
ஏன்? ஆமாமா, நம்பிராஜ்யம் மானத்தை காப்பாத்துறது நான் தானே.
அப்ப போட்டுமா?
போங்க.
போதும்.
ஆஹா, அடிமை பெண் எம்ஜிஆர் மாதிரியே இருக்குடா. ஆஹா, குலோ பகவானி அஜித் மாதிரியே இருக்க.
குலேபகவதில் ஏறி அஜித்து
அந்த அண்ணன் இல்லையா?
இப்படி சொல்லி எம்ஜிஆரை கொன்னுட்டீங்களே பாவிய.
இன்னமும் அவர் சாகல மக்கள் மனதில்.
அவருடைய அதான மக்கள் நாயகன் அவர் தான் உலகத்துல. அது நம்ம பேசுறதுக்கு இப்ப வரல, அதை பேசும் காலம் இருக்குது. இது இந்த அந்த அதுவும் அந்த தேர்தல் நேரத்தில் அந்த வார்த்தையில் நம்ம வேணாம். அப்ப நம்ம சுருக்கிக்குவோம்.
நான்
ஆனா என் தங்கம்
ஆரண பிடிச்ச அமுக்கவும் இங்க சத்தம் வருது.
மச்சான், நீ அங்க திரும்பிக்கியா? உன் தங்கச்சியை நான் கட்டி பிடிக்கும் போது நீ உனக்கு கூச்சமா இருக்குது எனக்கு தெரியும்.
கூச்சம் இருக்கா உனக்கா?
அடியாச்சாரம்மா
ஏய் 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 சீனிவாசா, அது நான்
வெள்ளசாமி, மரியாதை உனக்கு
நான் ஒண்ணு
என்ன நீ தொழில பண்ண விட மாட்டேங்கிறா?
இது
அடியாச்சாரம்மா
என்னடா மாட்டிக்கிட்டு கிடக்குற நாய வீதியில இருந்து இழுக்கிற மாதிரி.
அடி ஒண்ணு ஒண்ணு கண்ணாயிரம்.
ஆஹா ஆஹா, அந்த வெடிச்ச வரப்ப கையில இழுத்து முத்தம் கொடுக்குது பாரு.
போயிருமா அப்படியே?
ஏமாப்பிள்ள கீழே ஒரு முத்தம் கொடுவேன்
நீ எல்லாம் மச்சானா மாப்பிள்ளை, அதெல்லாம் பரம ரகசியம்.
தாமாங்குட்டையில. ஏது இது யாருன்னு உனக்கு தெரியுமா?
ஐயா
ரெண்டு குத்து உட்கார்ந்து குத்து, அப்புறம் சொல்றேன். அப்பத்தான் அந்த வலியும் வேதனையும் உனக்கு தெரியும்.
நீ சொல்லு, அப்புறம் நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
குத்து உட்காந்து.
ஆறு கட்ட மாப்பிள்ளை என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? இப்ப தனவ நெருங்குடா, உட்கார்ந்து நம்ம வீட்டுல குத்திக்குவோம்.
உட்காந்து குத்த சொன்னா உட்காந்து.
ஏய் ஏய் எரும
வீட்டுக்கு போய் குத்துவியா?
கல்யாணம்
மாடு, உன் பொண்டாட்டிய நல்லா பழக்கி வச்சிருக்காடா.
பொண்டாட்டியா?
யார்? ஏன் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி நீ பழக்கி வச்சிருக்கேன்னு சொல்றாரு.
இவள் உனக்கு பொண்டாட்டியா?
ஆமாமா
முகத்தை பார், அவள் கையை பார், அந்த நெஞ்சு மாவளக்கை பார். இது உனக்கு தங்கச்சியா? என்னமோ ரெண்டு பேரும், என்ன ரெண்டு பேரும் ஒரே இடத்துல பொத்துறியா?
ஒரே இடத்துல அடிபட்டு இருக்கு.
இப்படியே அழுது அழுதே உட்கார்ந்து குத்து.
மாப்பிள்ள சின்னதுல பார்த்தையா
இங்க அதுக்கு எந்த வித வளர்ச்சியுமே கிடையாது. அப்ப எப்படி பார்த்தியோ இப்பவும் அப்படித்தான் இருக்கு. நம்மதுக்கு எக்ஸ்ட்ரா அரை பிளாட்டை சேர்த்து
தங்கச்சி.
இதுக்கு நீ ஏற்கனவே செஞ்சதே தேவையா?
மாப்பிள்ள கட்டி தங்கச்சிங்கிற ஆரவணி
ரெண்டு பேரும் சேர்த்து கொட்டையா பிடிச்சிக்கங்க, தாராங்கொட்டையா அப்படி சொல்லு.
மாப்பிள்ள ஆனா இருக்கட்டுமே, உன் தங்கச்சியை கூப்பிடியா?
என்ன பொசுக்குன்னு வெறுத்து போயிட்ட.
அம்மா தங்கச்சி இல்ல,
தங்கச்சி வாடா லட்சுமி, நீ ஆண்டா மண்டையில கட்டு போட்டிருக்க?
வாடகைக்கு போடுங்க.
பனியில நடந்தா உன்னை என்னதான் பண்ணுது? பிராந்திய தெளிச்சு விட்டுக்கடா தலையில, முறிஞ்சிரும். சர்வதேச வாமா.
வாய்க்கு விட்டுருவேன்.
இது மாதிரி விட்டுருந்தா தான் நீ திருந்திருப்பிய.
ஏய், வாய்க்கு விட்டா நீ திருந்துவ.
ஓ ஏய் நம்பிராஜன் பாச.
ஆ சரி சரி.
என்ன புடி துப்புற?
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சரி என்னக்கா நீ சித்தாட்டம் ஏன் சிரிச்ச சொல்லக்கா முத்து பல்லக்கா அது என்னவோ என்னவோ அது என்னவோ என்னவோ ஐயா. ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் அலையோடும் அலையோடும்
புசுக்கு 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 மியூசிக்.
ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் எந்த விளையாடும் உனக்கு இது தெரியாதா? ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் எந்த விளையாடும் உனக்கு இது தெரியாதா? ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் எந்த விளையாடும் உனக்கு இது தெரியாதா? கண்ணா சொல்லு மலை கிழப்பி எனக்கு கையாலே அதை கொடுப்பேன். நீ சிரிக்காதே நாடு பொறுக்காதே என் மனச அறிஞ்ச குயிலே மயிலே. ஓ செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா ஏது என்னக்கா நீ சித்தாட்ட ஏன் சிரிச்ச சொல்லக்கா முத்து பல்லக்கா
அது என்னவோ என்னவோ
அது என்னவோ. அண்ணே அண்ணே எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஒரு தவளைய பாம்பு முழுங்கிக்கிட்டு இருக்கு. கீரிக்கு பாம்புக்கு பூனை எலிய புடிச்சுக்கிட்டு இருக்கு. பாதி முழுங்கிருச்சு.
அண்ணே
இன்னும் கொஞ்சம் உப்பு. சீனிவாசன், என்ன அந்த புள்ளைய புடிச்சு முகத்தை வச்சுக்கிட்டு இருக்க?
தங்கச்சி அண்ணன் தங்கச்சி பாசம்
நீங்க எந்த ஊரு? நாடக ஏஜென்டா? புத்தி சொல்றேன்னு நீ நினைக்காத. சீனிவாசன்ட்ட எல்லாம் போகாத, நல்ல மனுஷன் இல்லை.
நீ என்ன மனுஷனா?
நீ பேப்பர்ல பாரு, இவர் தான் அவரு
இவர் தான் அவர்னா எவரே விருந்தாளி வந்திருக்கிறாரா?
விருந்தாளி வந்திருக்காரு. என்ன பிச்சு போச்சு கொளுத்துறியா?
நம்ம என்ன நம்ம சொந்தக்காரங்க.
சொந்தக்காரன் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே.
ஆமாம்மா, உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். மானு உள்ள போச்சுன்னு
அண்ணே குறியில நெடில் போச்சு.
அது உனக்கு இன்னும் இருக்கா?
ஏன் இருக்கே?
சரி சரி, பத்திரமா வச்சுக்க. இந்த ஆள் மான் உள்ள போச்சுன்னு
என்ன உள்ள போச்சுன்னு
தலைவி உங்ககிட்ட கேட்கணும். ஒத்த காலில் நக்கிறாரு.
ஏய்
போத தெளியவும் உரியளவும் புரியல. இந்த ஆள் தான் ஒத்த காலில் நிக்கிறாரு.
ஒத்த காலில் நிக்கிறாரு. சரி, மான் குட்டி இல்லையேன்னு சொல்லி அனுப்ப வேண்டியதானே?
ஏன் மானுக்கு தான் குண்டி இல்லைன்னு சொன்னல, இதையே
ஏய் அட எரும மாடு, மான் குட்டி இல்லேனே.
எருமை மாட்டுக்கு குண்டி இருக்கு, இங்க இல்லையே.
நீ இந்த குண்டியாச்சும் ஒழுங்கா ஓட்டியா? இதே நான் ஓட்ட முடியல, அப்புறம் என்ன பெரிய குண்டியா?
இதுக்கு பேரு குண்டியா? இவன் மான் இல்லை போ போ ஆளுங்கெல்லாம் இருக்காங்க, அப்பா போய் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி ஏய்
சரி நம்ம சீனிவாசா அப்படி கிளம்பும். நீ இல்லாம திரும்ப போட்டு எல்லாரும் அங்க போவோம், ஒன்னா உட்காந்து பண்ணுவோம். அது ஆல்ரவுண்டுக்காரன் குடிச்சு விட்டு உட்காந்துருக்கேன் மரம் மாதிரி. நீ கேளுமா.
அண்ணே, என்ன இருந்தாலும் நம்ம இடத்தை தேடி வந்துட்டார். வந்தவருக்கு வரவேற்பு கொடுக்கணுமா இல்லையா?
பாவம்
அண்ணே, இது வரைக்கும் நான் ஆம்பளைய பார்த்ததே இல்லை.
தங்கச்சி கிட்ட ஆம்பளைன்னு நான் எப்படியா நிரூபிக்க முடியும்?
ஏய் எரும மாடு, சீ மூஞ்சிய பாரு.
அது தங்கச்சி.
குடும்ப ஆண்களை தவிர பிற ஆடவரை பார்த்ததே கிடையாது.
இவள்கிட்ட நிரூபிப்புன்னா எலும்பு குத்துது. அப்படி துப்பிருந்தாலும் ஈரம் பட்டிருக்க முடியும். நீ கேளுமானே.
அதனால நானே வரவேற்பு கொடுத்துக்கவா? அண்ணே, உன்னை நம்பிதான் கூப்பிடுறேன்.
மக்கள் நீ புட்டு புடுவேன். மக்கள் என்னை பத்தி தெரியாம தெரிஞ்சு அலையிறாங்க.
அண்ணே கூப்பிடவா?
வீரண்டா வீர,
வீரன்னா தூக்க வேண்டியதானே?
எங்க தூக்க முடியுது?
வாருங்கள் வேடுவரே. இங்கே விட்டு போயிட்டா நீ நின்னுட்டு இருக்க. யோ வந்தவர் கூட்டி போயிட்டா.
ஏம்மா அவன் வேலை சுலோவா முடிஞ்சிச்சு.
ஏ வந்தவர் கூட்டிட்டு போயிட்டா நீ
கூட்டிட்டு போயிட்டாப்லையா? எனக்கு ஒரு இல்லை வரதட்சணை இதெல்லாம் கொடுப்போம்னு பார்த்தேன்.
உனக்கு வேலை முடிஞ்சிச்சா? அவள
எனக்கு மிச்சப்பட்டு போச்சு. இதுக்கு மேல நான் பேசுறதுக்கு அவசியம் இல்லை. வாடி போவோம்.
வாருங்கள் வேடுவரே. இந்த இடத்தின் தலைமை என்ற பொறுப்பில் இருக்க நான் தாங்களை வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். தாங்கள் யார், எங்கிருந்து வருகிற விவரத்தை